அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது வெட்டுப்பட்ட உடையாள் வெட்டுடையாள் அருள்மிகு வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவில் தல வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். சூரிய பகவான் வஞ்சனையின்றி தன் வெப்பக்கதிர்களை வீசினாலும் அதை தங்களின் ஈரத்தாலும் வீரத்தாலும் குளிர செய்து தங்களுக்கென்று ஒரு சரித்திரம் கொண்டு மண்மணம் கமழும் திருவிழாக்கள் இன்னும் நம் தமிழ் மண்ணில் நடைபெற்று கொண்டுதான் வருகின்றன. அத்தகைய திருவிழாக்களுக்கு செல்லும் சமயம்தான் நம் ஆதித்தமிழனின் அன்பும் பண்பும் விருந்தோம்பலும் உணரக்கூடியதாக இருக்கின்றது. நம் பண்பாட்டை மண் சார்ந்து மனம் சார்ந்து இன்று வரை உயிரோட்டமாய் வைத்திருப்பது கிராமப்புறங்கள்தான். அருள்மிகு வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவில் வரலாறு. முன்பொரு காலத்தில் கைலாயத்தில் எம்பெருமான் ஈசனும் அன்னை பார்வதியும் உரையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது சிவபெருமானின் திருக்கண்களை விளையாட்டாக தன் திருக்கரங்களால் அன்னை பராசக்தி மூடினார். உலகங்களுக்கெல்லாம் ஒளி கொடுக்கும் கண்கள் மூடப்பட்டதால் எங்கும் இருள் சூழ்ந்தது. இந்த குற்றத்திற்காக கருப்பு நிற காளியாக அவதாரம் எடுத்தார் அன்னை சக்தி. சண்டாசுரன் என்ற அரக்கன் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தினான். எனவே காளியிடம் அபயம் வேண்ட காளி சண்டாசுரனை வெற்றி கண்டாள். இச்சமயத்தில் தேவர்கள் தங்கிய இடம் தேவக்கோட்டை என்றும், தேவியை கண்ட இடம் கண்டதேவி என்றும், சண்டாசுரனின் தேர்க்கொடி முறிந்த இடம் கொடிக்குளம் என்றும், அவனை வெற்றி கண்ட இடம் வெற்றியூர் என்றும், தேவர்கள் பூமழை பொழிந்த இடம் பூங்குடி என்றும் வழங்கப்பெற்றன. சண்டாசுர வதத்தின் பின் காளி திருக்கானப்பேர் என்னும் காளையார் கோவிலை அடைந்து காளீஸ்வரரை வணங்கி தவமிருந்து கரிய உருவம் நீங்கப் பெற்று உமாதேவியாக மாறினாள் அன்னை ஆதிசக்தி. காளையார் கோவில் செல்வதற்கு முன் அன்னை காளி வீற்றிருந்து அருள் புரிந்த திருத்தலமே அரியாக்குறிச்சி எனப்படுகிறது. இவ்விடத்தில் பல நூற்றாண்டுகளாக ஐயனார் கோவில் அமைந்திருந்தது. ஈச்ச மரங்களும் காரை செடியும் சூழ்ந்திருந்த இப்பகுதியில் பலருக்கும் தெரியாமல் மறைந்திருந்த ஐயனாரை காரிவேளார் மற்றும் கருப்பவேளார் ஆகியோர் வழிபாடு செய்து வந்தனர். ஐயனார் சந்நிதிக்கு முன் மண்ணில் சில எழுத்துக்கள் அழியாமல் இருந்ததை கண்ட அந்த மந்திர எழுத்துக்கள் காளிக்கு உரியவை என அறிந்து அந்த இடத்தில் காளியை தோற்றுவித்தனர். ஈச்சங்காட்டிலிருந்து வெட்டி எடுக்கப்பெற்ற ஐயனார் வெட்டி எடுக்கப்பெற்றவர் என்பதால் வெட்டுடைய ஐயனார் என்றும், அவருக்கருகில் நிலை பெற்ற காளி வெட்டுடைய காளி என்றும் பெயர் பெற்றனர். இந்த ஆலயத்தை பற்றி இன்னும் ஓர் வரலாறும் உள்ளது. சிவகங்கையில் பதினெட்டாம் நூற்றாண்டின் பின்பகுதியில் வாழ்ந்த மன்னர் முத்துவடுகநாதர் காளையார் கோவிலில் ஆங்கில படைத்தளபதி பான்ஜோர் என்பவனால் கொல்லப்பட்டார். அவர் மனைவி வேலு நாச்சியார் மருதுபாண்டியரோடு காளையார் கோயிலுக்கு வந்து கணவனுக்கு மாலையீடு செய்துவிட்டு நாட்டரசன் கோட்டையில் இருந்த அமைச்சர் தாண்டவராயர் இல்லத்துக்கு அரியாக்குறிச்சி காட்டு வழியாக வருகிறார். அவரை பிடிக்க வந்த ஆங்கில படைகளிடமிருந்து தப்பித்து கீரனூர் கண்மாய் கரையை தாண்டிவிட்டார். வீரராணி வேலுநாச்சியாரை விடாமல் துரத்தி கொண்டு வந்த கம்பெனி பட்டாளம் அரியாக்குறிச்சி வந்தது.
அந்த காட்டுக்குள் உடையாள் எனும் இளம்பெண் மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தாள். சீறி வரும் குதிரையில் அமர்ந்திருந்த தனது மகாராணிக்கு அவர் செல்ல வேண்டிய பாதையை காட்டிவிட்டு பழைய நினைவுகளில் மூழ்கிப் போனாள். தனது கழுத்துக்கு பதக்க சங்கிலி அணிவித்தது, கைகளில் வளையல்கள் பூட்டிவிட்டது, திருமணத்தை தாம் நடத்தி வைப்பதாக கூறியது, திருடு போன மாடுகள் வீட்டிற்கு திரும்பி வர ஏற்பாடு செய்தது என வேலு நாச்சியார் செய்த ஒவ்வொரு செயலும் உடையாள் நினைவில் வந்து உட்கார்ந்து கொண்டது. பழைய நினைவுகளில் கட்டுண்டு அமர்ந்திருந்த உடையாளை குதிரைகளின் குளம்பு சத்தம் திசை திருப்பியது. பிரிட்டிஷ் படையைச் சேர்ந்த வீரர்கள் நாச்சியாரை தேடி வந்துள்ளதை ஊகித்து கொண்டாள். காடு சூழ்ந்த பகுதியில் திசை தெரியாமல் அவர்கள் திகைத்து நின்றனர். அவர்கள் கண்களுக்கு உடையாள் அகப்பட்டதும் அருகில் அழைத்தனர். சென்றாள். இந்த பக்கம் வேலு நாச்சியாரை பார்த்தாயா என்றான் ஒருவன். பார்த்தேன். வந்தவர்கள் முகங்கள் மகிழ்ச்சியில் மலர்ந்தன. எந்த பக்கம் வேலு நாச்சியார் சென்றாள் என்று உனக்கு தெரியுமா என்றான் மற்றொருவன். சொல்லு என்று துரிதப்படுத்தினான் வேறொருவன். முடியாது என்று உடையாள் சொல்ல ஒருவன் அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அவன் கை விரல்கள் பட்டு உடையாள் கன்னம் சிவந்தது. அடிதாங்க முடியாமல் அவள் கண்கள் கலங்கின. உடையாள் உண்மையை சொல்லிவிடுவாள் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஓர் ஆயிரம் அடி கொடுத்தாலும் வேலு நாச்சியார் எந்த பக்கம் போனார் என்ற உண்மையை சொல்ல முடியாது என்றாள் உடையாள். ஒருவன் அவள் தலைமுடியை பற்றி தரதரவென்று இழுத்தான். மற்றொருவன் ஓங்கி அடிவயிற்றில் மிதித்தான். வைராகியம் உடையாள் நெஞ்சில் வளர்ந்து நின்றதால் அந்த கொடியவர்களைக் கண்டு சிரித்தாள். இவனிடமிருந்து உண்மையை வரவழைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட ஒருவன் வாளை உருவினான். கண்ணிமைக்கும் நேரத்தில் வாளை உடையாள் கழுத்தில் வீசினான். தலைவேறு முண்டம் வேறாக உடையாள் மடிந்து மண்ணில் சாய்ந்தாள். உண்மையை அறிய முடியாத ஆத்திரத்தில் வெட்டுப்பட்ட உடையாள் தலையை காலால் எத்திவிட்டு சென்றனர் பிரிட்டிஷ் படையினர். வெட்டுப்பட்ட உடையாள் முகத்தில் கூட ஒருவித கம்பீரம் காட்சி தந்தது. தெய்வமாக மாறிய அந்த பெண் வெட்டுப்பட்ட உடையாள் என்பதால் வெட்டுடையாள் என வழிபட பெற்றாள். பிற்காலத்தில் ராணி வேலு நாச்சியார் இந்த கோவிலுக்கு பல கிராமங்களை மானியமாக வழங்கி தன் திருமாங்கல்யமான வைரத்தாலியையே வெட்டுடையாளுக்கு காணிக்கையாக்கினார். அன்னையை நேரில் சந்தித்து வழிபட்டவர்களுக்கு மட்டுமில்லாமல் தங்கள் வீட்டிலிருந்து அன்னையை நினைத்து காசு முடிந்து வைப்பவர்களுக்கும் தீராத நோய் தீருகிறது. கணவன் உயிர் பிழைக்க மாங்கல்யம் நிலைக்கிறது. வீட்டில் குழந்தைகளை விளையாட வைக்கும் வெட்டுடைய காளி அந்த வீட்டில் தானும் குழந்தையாய் தங்கியிருந்து தழைக்க செய்கிறாள். குறிப்பிட்ட சில கொடுமைகளை தாங்க முடியாமல் அன்னையிடம் முறையிட்டவர்கள் விரைவில் நல்வாழ்வு பெறுவதும் திருட்டு கொடுத்தவர்கள் பொருட்கள் தானே திரும்பி வருவதும் இந்த ஆலயத்தில் நாள்தோறும் நடக்கின்றன. அன்னையின் சன்னதிக்கு பின்புறம் உள்ள சிறிய பீடத்தில் வெட்டி போடப்பட்ட காசுகள் எண்ண முடியாதவை. ஒரு கூண்டுக்குள் நிறைந்து கிடக்கும் காசுகளை தொடுவதற்கே மக்கள் அஞ்சுகிறார்கள்.
தாங்க முடியாத அளவுக்கு தொல்லை கொடுக்கும் எதிரிகளுக்காக யாராவது காசு வேட்டி போட்டால் அந்த கொடியவர்கள் அதன் பலனை பெறுகிறார்கள். வறுமை மாறவும் தொழில் வளமுறவும் செய்யும் அன்னை கொடியவர்களை தண்டித்து கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாய் காட்சி அளிக்கிறார். இங்கு பொய்யாக சத்தியம் செய்தவர்கள் பிழைத்ததாக சரித்திரம் கிடையாது. உலகத்திலேயே பெரிய நீதிமன்றம் அரியாக்குறிச்சியில் இருக்கிறது. இந்த நீதிமன்றத்தின் நீதிபதி அன்னை வெட்டுடைய காளி. இவள் ஏழைகளுக்காக இறங்கி வந்து இலவச நீதிமன்றம் நடத்தும் தாயானவள். சில சமயங்களில் நீதியை நிதி அசைத்துவிட காண்கிறோம். இவள் சன்னதியில் நிதியும் நீதியும் கைகட்டி நிற்கின்றன. பரிகாரம் கேட்டு நிற்பவரும் பலன் கிடைத்ததும் காணிக்கை செலுத்துபவருமாக இவர் சன்னதி எப்பொழுதும் நிறைந்துள்ளது. இது ஒரு சிறப்பான பிரார்த்தனை களம். கணவன் உயிர் பிழைத்தால் தன் தாலியை கழற்றி வெட்டுடைய காளியம்மனுக்கு காணிக்கை ஆக்குகிறேன் என்று பிரார்த்தனை செய்வோர் பலர். திருமணம் முதலிய மங்கள நிகழ்வுகள் ஐயனார் சந்நிதியில் நிகழ்கின்றன. சித்த வைத்தியர்கள் தாங்கள் தயாரிக்கும் சித்த மருந்துகளில் முக்குரு எனப்படும் மருந்தை சேர்க்கிறார்கள். இந்த முக்குரு மூன்று வகையான மருந்துகளின் கலவையாகும். இந்த மூன்றில் ஒன்று பூநீர் எனப்படுகிறது. வெட்டுடைய காளியம்மன் ஆலய பகுதியில் இந்த பூநீர் சில குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் மண் மீது பூத்திருக்கிறது. எனவே சித்த மருத்துவர்கள் இந்த மருந்தை தேடி இத்தலத்திற்கு வருகிறார்கள். வெற்றி திருமகளாம் வெட்டுடைய காளியம்மன் மீது வெட்டுடையாள் வீரச்சக்கரம் என்ற நூல் பாடப்பெற்றுள்ளது. சுமார் அறுபத்தி நான்கு நேரசை வெண்பாக்களால் அன்னையின் புகழ் அழகாக பதியப்பட்டுள்ளது. திருக்கோயிலின் வழக்கப்படி நான்கு கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இத்திருக்கோவிலில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடை திறந்திருக்கும். பௌர்ணமி நாளில் இரவு பத்து மணி வரை சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். நாள்தோறும் அன்னதானம் உண்டு. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? அனைவரும் இக்காணொளியினை ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். ஆன்மீகத்தையும் வரலாற்றையும் அறிவியலையும் பின்னி பிணைந்து தன்னுள்ளே பதித்து கொண்டிருக்கும் இத்தலத்தில் வாழ்வதும் தரிசிப்பதும் ஒரு வரமே. நேயர்களே, இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் வெட்டுடைய காளியம்மன் வரலாற்றை அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.